நம்முடைய அனைவர் மனதிலும் எத்தோப்பியாவினுடைய எரிமலை சீற்றத்தை பற்றி மறந்திருக்க மாட்டீர்கள். 4 தினங்களாக அலைக்கழிக்கப்பட்ட அந்த எரிமலை சீற்றம் கடந்து வந்த பாதைகளை பற்றி பார்ப்போம். இதற்கு முன்பு நம்மை பயமுறுத்தியது சோசியல் மீடியாக்கள் எல்லாம். உண்மை, நிச்சயமாக அது வளிமண்டலத்திற்கு கீழே முதல் அடுக்கு கீழே இருந்திருந்தால் நிச்சயமாக மனித குலத்திற்கும் விலங்கினங்களுக்கும் நிச்சயமாக அது ஒரு தீங்கை விளைவித்திருக்கும். எத்தோப்பியாவினுடைய தலைநகரமான ஆடிஸ் அப்பாவிலிருந்து 800 கிலோமீட்டர் கிழக்கு பிராந்தியத்திலே ஹேலி குபிங்கிற இடத்துல தான் இந்த எரிமலை 12 ஆண்டு காலம் உறக்க நிலையிலேயே இருந்தது. இந்த நேரத்திலே நான் எனக்கு அத்திவரதரை இந்த இலையிலே நினைவுபடுத்த விரும்புகிறேன். காரணம் என்னவென்றால், aththi varathar 40 ஆண்டு காலம் உறக்க நிலையிலிருந்து பக்தர்களுக்கு காட்சி தருகிறார். ஆனால் இது எத்தியோப்பிய அத்திவரதரோ 12,000 ஆண்டுகள் உறக்க நிலையில் இருந்து தான் சமைத்து வைத்திருந்த தீப்பிழம்புகளை மெல்ல கடந்த ஞாயிற்றுக்கிழமை காலை 8:30 கக்க ஆரம்பித்தது. அது கக்க ஆரம்பித்தது. என்ன செய்தது? 14 கிலோமீட்டர் உயரத்திற்கு அந்த எரிமலை சாம்பல்களை கக்க துவங்கியது. அது 46,000 அடி உயரத்திற்கு இட்டு சென்றது. நம்முடைய வளிமண்டலம் 5 அடுக்குகளை கொண்டது. முதல் அடுக்கு என்பது 36,000 அடிக்கு கீழே உள்ளது முதல் அடுக்கு என்றும், இரண்டாவது அடுக்கு 46,000 அடி உயரத்திலிருந்து 1,16,000 அடி வரை உள்ளது இரண்டாவது அடுக்கு. அதன் பிறகு 3 அடுக்குகள் உள்ளன. இந்த எரிமலை குழம்பு சாம்பலானது இந்த 2 அடுக்குகளுக்கு இடையில்தான் பயணம் செய்து கொண்டிருந்தது. 14 கிலோமீட்டர் உயரத்திற்கு சாம்பல்களை உந்துதல் செய்த அந்த எரிமலை 11.5 மணி நேரம் தன்னுடைய தீப்பிழம்புகளை கக்கிக்கொண்டு மீண்டும் உறக்க நிலைக்கு சென்று விட்டது. இப்படி சென்ற எரிமலை சீற்றத்தினுடைய சாம்பல் சல்ஃபர் டை ஆக்சைடையும் கண்ணாடி துகள்கள் கற்களையும் கொண்டு மெல்ல 46,000 அடி உயரத்தில் இருந்து மெல்ல நகரத் தொடங்கியது. நகரத் தொடங்கியவை எத்தோப்பியா வளிமண்டலத்திலிருந்து அரேபிய தீபகற்பம், ஏமன், ஓமன், இந்திய பெருநிலப்பரப்பிற்கு வருகின்ற பொழுது 100 கிலோமீட்டர் வேகத்திலே அது நகரத் தொடங்கியது. அது மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், நியூ டெல்லி, பஞ்சாப், ஹரியானா போன்ற மாநிலங்களில் நேற்று கடந்து இன்று இமயமலையின் மேற்பரப்பின் ஊடே, வளிமண்டலத்தினுடைய மேற்பரப்பின் ஊடே சீனத்தை சென்று அடைந்திருக்கும் இன்று.